Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி அமாவாசை எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி அமாவாசை வரும் ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் அமாவாசை திதி ஆரம்பமாகும் நாள் ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ஐந்து மணியளவில் ஆரம்பமாகி முடிவடையும் நேரம் ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் முடிவடைகின்றது. மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை வரும் ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் தவறாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் ஆசையை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.